எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
ஐந்தாம் வகுப்பு இரண்டாம் பருவம் கட்டகம் 3 உலகில் உள்ள கண்டங்கள். ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். இரண்டாம் பருவத்தின் மூன்றாவது கட்டகமான உலகில் உள்ள கண்டங்கள் பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். இந்த கட்டகத்தில் கண்டங்களின் சிறப்பு அம்சங்களை விவரித்து அதில் உள்ள சில நாடுகளின் பெயர்களை கூறும் வண்ணம் கற்றல் விளைவு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கற்றல் விளைவை மாணவர்கள் அடையும் வகையில் இரண்டு செயல்பாடுகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. செயல்பாட்டிற்கு முன் உலகின் மிக உயரமான மலைச்சிகரங்களில் 14 சிகரங்கள் ஆசியா கண்டத்தில் உள்ளன. அவற்றின் உயரம் 8000 அடியை விட அதிகம் என்ற தகவல் காலச்சுவடியாக கொடுக்கப்பட்டுள்ளது. இக்கட்டகத்தின் முதல் செயல்பாட்டில் நுழையும் முன் பகுதியானது மாணவர்களை 3 குழுவா பிரித்து ஒவ்வொரு குழுவினரும் கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தி கண்டங்களின் பேர்களை கண்டுபிடிச்சு சொல்ற வகையில கொடுக்கப்பட்டிருக்கு. இச்செயல்பாட்டை விரைவாகவும் சரியாகவும் செய்து முடிக்கும் குழுவை வெற்றி பெற்ற குழுவை அறிவிக்கணும். பின்னர் கற்றலின் தருணம் பகுதியில் கட்டகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள ஆசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா மற்றும் ஐரோப்பா ஆகிய கண்டங்கள் குறித்த விரைவு துலங்கல் குறியீட்டு காணொலியை மாணவர்களிடம் காட்டணும். பின்பு காணொலியில் நீங்கள் பார்த்த கண்டங்களின் பெயர்கள் என்னென்ன, இந்த கண்டங்களின் சிறப்பு அம்சங்கள் என்ன என்பன போன்ற காணொளி சார்ந்த கேள்விகளை கேட்டு கலந்துரையாடி அந்த கண்டங்களின் சிறப்புகளை மாணவர்களுக்கு உணர்த்தணும். இதே போல செயல்பாடு இரண்டிலும் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா மற்றும் அண்டார்டிகா ஆகிய கண்டங்கள் குறித்த காணொலியை ஆசிரியர் மாணவர்களிடம் காட்டணும். பின்னர் காணொலி குறித்து கேள்விகள் கேட்டு கலந்துரையாடி இக்கண்டங்களின் சிறப்புகளை மாணவர்களுக்கு உணர்த்தணும். பின்பு மாணவர்களை 7 குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவுக்கும் கண்டங்களின் பேர்களை வைக்கணும். அதன் பின் வகுப்பறையின் நடுவில் வட்டம் வரைந்து பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள 7 கண்டங்களின் சிறப்பம்சங்கள் சார்ந்த படங்களை வைக்கணும். ஒவ்வொரு குழுவையும் தங்கள் கண்டங்களுக்குரிய சிறப்பம்சங்கள் சார்ந்த படங்களை எடுத்து வந்து காட்சிப்படுத்த சொல்லணும். பின் விரைவாகவும் சரியாகவும் முடிக்கும் குழுவை பாராட்டணும். செயல்பாட்டிற்கு பின் மாணவர்கள் உலக வரைபடத்தை உற்று நோக்கி தாங்கள் செல்ல விரும்பும் நாடுகளையும் அவை அமைந்துள்ள கண்டங்களின் பெயர்களையும் பட்டியலிட்டு வரச் செய்யும் வகையில் புதையலை தேடி பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு.
ஒவ்வொரு செயல்பாட்டின் இறுதியிலும் பயிற்சி நூல், பாடநூல் பயிற்சிகளை மாணவர்கள் செய்யும் வகையில் பயணம் செய்வோம் பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. மேற்கண்ட செயல்பாடுகளின் மூலமாக கண்டங்களின் சிறப்பு அம்சங்களை விவரிக்கவும் அதிலுள்ள சில நாடுகளின் பெயர்களை கூறவும் மாணவர்கள் நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. நன்றி, வணக்கம்.